நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். லாஸ்ட் வீடியோஸில் வந்து நான் பதினாறு வகையான சத்துக்கள் தான் வந்து ஒரு செடி வளர்கிறதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது மூணு இடத்துல இருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீர்லேருந்து கிடைக்கும், காற்றுலேருந்து கிடைக்கும், மண்ணிலிருந்து கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பேன். அது எது என்னென்ன அப்படின்றத சொல்லியிருக்க மாட்டேன். இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னென்ன சத்துக்கள் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு காற்றுலேருந்து ஒரு ரெண்டு விஷயம் வந்து கிடச்சிருங்க. நமக்கு தெரிஞ்சது தான், ஆக்சிஜன், இன்னொன்று கார்பன். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மூலமாக கிடைக்கும். அடுத்து தண்ணியில் என்ன இருக்குது? ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ தண்ணியில் வந்து கிடைக்கக்கூடியது ஹைட்ரஜன். இந்த மூணு சத்து போக மூணு சத்து வந்து நமக்கு வெளியில் மண்ணில் இருந்து கிடைக்கும். ஆனால் அது மண்ணிலேருந்து ரெகுலராக நிறையா கிடைக்குமா அப்படின்னா அது சொல்ல முடியாதுங்க. அதுக்காக என்ன பண்ணணும், நம்ம எப் எந்த சத்து அதில் இல்லையோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், வெளியிலேருந்து கொடுக்குறோம். அதாவது உரமாக வந்து கொடுக்குறோம். அது என்னென்ன சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா nitrogen sorry nitrogen, phosphorus, potassium, calcium, magnesium, கந்தகம், இரும்பு, மேங்கனீஸு, போரான், துத்தநாகம், தாமிரம், மால்டினியம், குளோரின். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், வெளியிலேருந்து கொடுக்குறோம். இப்போ நம்ம ஒரு நிலங்கள் இருக்குது, அதில் மண் வளம் இருக்குது. அந்த மண் வளத்தில் நம்ம செக் பண்ணி பார்க்குறோம், சில உரங்கள் வந்து கிடைக்காம இருக்கும். ஏன்னா காய்க்கிறதுக்கு, பூக்கிறதுக்கு, செடி வளர்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு சத்துக்கள் வந்து இந்த பதினோரு வகையான சத்துக்களில் தாங்க எடுத்துக்கிறோம். அதில் இல்லைன்னா என்ன பண்ணுறோம், நம்ம வெளியில் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இயற்கை உரங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து உயிர் உரங்களாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா கெமிக்கல் உரங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே என்ன பண்ணணும்னா இந்த பதினாறு வகையான சத்துக்களை அந்த தாவரத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுப்போங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்திங்கன்னா காய்க்கிற சமயத்தில் ஒரு உரம் கொடுப்போம், பூக்கிற சமயத்தில் ஒரு உரம் கொடுப்போம், பழுக்கிற சமயத்தில் ஒரு உரம் கொடுப்போம். இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம எடுத்தோன்னே எல்லா விஷயமும் கற்றுக்க முடியாது. ஆனால் பேசிக்கான விஷயம் என்ன பண்ணலாம், இவ்வளோதாங்க. ஒரு செடி வளர்க்கணும், ஒரு மரம் வளர்க்கணும் அப்படின்னா இந்த சத்து போதுமான அளவு இருக்கும். தண்ணி கண்டிப்பாக வேணும், காற்றோட்டம் கண்டிப்பாக வேணும். அதுக்கு அடுத்து மண்ணில் இருக்க வளங்கள். ஸோ மண்ணில் இருக்க வளங்கள்ல வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Okay friends.